நான் திடீர்னு வந்து ஆர்ஜி ஆகணும். சரி ஓகே, என்ன பண்ண போகிறீங்க? இல்லை சார், எனக்கு அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல நிறைய பேசி பழகுங்க, உங்கள் குரலை பக்குவப்படுத்திக்கோங்க, பேசி பழகுங்க. ஆர்ஜேக்கு அடிப்படையாக நான் எல்லா எந்த இடத்துக்கு போனாலும் சொல்கிறது, நான் வழக்கமாக இறுதியில் சொல்கிறது, இன்றைக்கி ஆரம்பத்திலே அவர்கிட்ட சொன்னதுனால சொல்லிடுறேன். தமிழ் உச்சரிப்பை சரியாக பார்த்துக்கோங்க. லா லா ழா இது ஒழுங்காக உச்சரிங்க. ரெண்டு சுழினா மூணு சுழினா இது எல்லாத்தையும் ஒழுங்காக உச்சரிங்க. இந்த உச்சரிப்பு அப்படிங்கிறது தான் ஒரு மொழியோட வாழ்க்கையே இன்னும் கொஞ்சம் நீட்டி வைக்குது. இன்றைக்கி வந்து அவன் என்ன பழி வாங்கிட்டான், அவன் என்ன பலி வாங்கிட்டான் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் தெரியாமல் பழி பலியை தப்பு தப்பாக உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. என்னைக்கு இது தெரிஞ்சு ஒரே வார்த்தையாக குறுகி போய் தமிழோட ஓட்டமே நின்றுடுமோன்னு பயமாக இருக்குது. பாரதி அன்னைக்கு சொன்னார்ல, தமிழ் இனி மெல்ல சாகும்னு, அது கண் முன்னாடி நடக்குதோன்னு ஒரு பயம் இருக்குது.
மர்மதேசம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு தொடராக இருந்திருக்கும் இல்லையா? மர்மதேசம் அப்படின்னு ஒரு பெரிதும் பேசப்பட்ட தொடரில் லீட் ரோல் பண்ணார். சித்தி சீரியலில் ஃப்ராட் கண்ணன் அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் நடித்தார். அதுக்கப்புறமா ஒரு பல தொடர்களில் வந்திருக்காரு. விக்ரமாதித்யால வந்து நமக்கு ஃபேவரட்டான ஒரு கேரக்டரில் வந்திருப்பார் வேதாளமாக. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம மனசை கவர்ந்த எங்களை மாதிரி ஆங்கர்ஸ்க்கு எல்லாமே ஒரு ரோல் மாடலாக இருந்துகிட்டு இருக்க சன் டிவி நீங்கள் கேட்ட பாடல் புகழ் திரு vijayasarathy அவர்களை வாழ்த்துரை அளிக்க மேடைக்கு அழைக்கிறேன்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லோருக்கும் வணக்கம். என்ன நல்லா முடிச்சிட்டு இருக்கீங்களா? ஏன்னா சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தொகுப்பாக கேட்கும் பொழுது அது ஒரு சுகமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் அங்கே பேசும்பொழுதும் இல்லை, இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு நொடியில் நானும் இருக்கேன் அப்படிங்கிறது வந்து பெருமை இல்லை, கொஞ்சம் கர்வமாகவே இருக்குது. ஏன்னா இதில் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு வரியில் அழகாக சொன்னாங்க. இவங்களுக்கு நடுவில் நான் இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு நிஜமாகவே பெருமை. இதில் எனக்கு நிறைய பேர் தெரியாது, உண்மையை சொல்லிடுறேன், நிறைய பேர் தெரியாது. ஆனால் இனிமேல் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இது அழகான ஒரு புத்தகமாக இருக்குது. இவ்வளவு பேரை அடையாளம் காட்டின சதீஷுக்கு மனதார்ந்த நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். சதீஷை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். மனித மனங்களை கொண்டாடுவோம். அந்த புத்தகத்தை எழுதிய, அந்த தலைப்பை வைத்த, அந்த புத்தகத்துக்கு பின்னாடி உழைத்த அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை இங்கே நான் சொல்லிக்கிறேன் சதீஷ் சார்பா. ஏன்னா அவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா என்னோட சன் டிவி அனுபவத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு, செதுக்கிய அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் செதுக்கலாம் இல்லைங்க, நான் என் வேலையை செஞ்சேன். ஆனால் இந்த பையன் வந்து கொஞ்சம் தொல்லை பிடிச்ச பையன், வழக்கமான வேலை செய்கிற பசங்க மாதிரி கிடையாது. வருவாங்க, அவங்க அந்த நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்வாங்க. அதில் ஏதாவது ஒரு தவறு இருந்தது அப்படின்னா அதை இது பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது சரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த வேலையில் கொஞ்சம் நேர்த்தி இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பேன். ஏன்னா எனக்கு மேலே இருக்க அதிகாரி என்கிட்ட அந்த நேர்த்தி எதிர்பார்க்கறதுனால. அதனால் நம்ம பழக்கப்படுத்தி சொல்லிக் கொடுக்குறோமா.
இந்த ஒரு பையன் மட்டும் அதை தாண்டி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் நான் உங்களை சந்திக்கணும் சார், அது இது புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பார், உங்கள் ரஜினி மாமா எப்படி இருக்கார், படையப்பா படத்தில் நானும் தலை காமிச்சேன், ரஜினி மாமா எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டார் அப்படின்னு சிரிச்சிட்டு நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்னார். சந்தோஷமான விஷயம். ஆனால் அதுக்கு பின்னாடி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். அவங்க கூட பேசும்பொழுது நாம நாமளாக யதார்த்தமாக அந்த நேரத்தில் நிற்கும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்த்தா திடீர்னு சார் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கீழேருந்து ப்ளே அவுட் ப்ளே அவுட் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். மீடியா துறையில் சதீஷ் ஆரம்பித்த இடம் அந்த ஒரு Sun T V play out. Sun T V நிர்வாகம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த அலுவலகம் இருக்குது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கட்டமைப்பு, எல்லா விதமான நவீன வசதிகளோடு இருக்கும். அங்கே இந்த ப்ளே அவுட்டில் இருக்கக்கூடிய இவங்க இந்த இன்ஜினியர்ஸ் என்ன வெளியே அனுப்புகிறாங்களோ அதை தான் நீங்கள் அந்த தொலைக்காட்சியில் பார்க்குறீங்க. சன் டிவியில் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை கேடிவியில் பார்க்குறதா இருக்கட்டும், இந்த நேரத்தில் இந்த நொடியில் ஒரு விளம்பரம் வரணும், இந்த நேரத்தில் வந்து ஒரு பாப்பப் பாப்பப்னா அடுத்து வரப்போகிற சினிமா பற்றின ஒரு விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒன்று வரணும். ஒவ்வொன்றா வருது பார்த்தீங்களா, அதை வரிசைப்படுத்தி நீங்கள் ஒழுங்காக அதை நல்லா சந்தோஷமாக பார்க்கணும் அப்படின்னு அன்றைக்கே மனசை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த பணியை செஞ்சுட்டு இருந்தவங்க தான் ப்ளே அவுட்டில் இருந்த சதீஷ் கூட இருந்த இங்கே திரு கிரண் அவர்கள் கூட வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி பணிகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு சின்ன இம்மி அளவு கூட தவறு நடந்துடக்கூடாது. நடந்ததுன்னா முந்தி தூர்தர்ஷன் காலத்தில் பார்ப்போம்ல, தடங்களுக்கு வருந்துகிறோம் அப்படின்னு இருக்குமே, அதை மாதிரி போடணும். இப்போ அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இப்போ அந்த வேலையை செஞ்சிட்ருக்க ஒருத்தர், சார் உங்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கப்பா அப்படின்னோடனே, சரி இது ப்ளே அவுட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, இல்லை அது விஷயமா ஏதாவது சந்தேகம் இருக்கலாம், என்னப்பா சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை சார் எனக்கு வந்து ஆர்ஜே ஆகணும்னு ஆசை. என்ன அது சம்மந்தமே இல்லாத ஒரு உருவம், இப்போ தாடிலாம் வச்சுட்டு கொஞ்சம் ஒன்றும் வெயிட்டு சேர்ந்துருக்கு, அப்போ அது கூட கிடையாது, இன்னும் ஒல்லியான ஒரு உருவம், என்னடா திடீர்னு வந்து ஆர்ஜே ஆகணும். சரி ஓகே, என்ன பண்ண போகிறீங்க? இல்லை சார் எனக்கு அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல நிறைய பேசி பழகுங்க, உங்கள் குரலை பக்குவப்படுத்திக்கோங்க, பேசி பழகுங்க. ஆர்ஜேக்கு அடிப்படையாக நான் எல்லா எந்த இடத்துக்கு போனாலும் சொல்கிறது, நான் வழக்கமாக இறுதியில் சொல்கிறது, இன்றைக்கி ஆரம்பத்திலே அவர்கிட்ட சொன்னதுனால சொல்லிடுறேன். தமிழ் உச்சரிப்பை சரியாக பார்த்துக்கோங்க. லா லா ழா இது ஒழுங்காக உச்சரிங்க, ரெண்டு சுழினா மூணு சுழினா இது எல்லாத்தையும் ஒழுங்காக உச்சரிங்க. இந்த உச்சரிப்பு அப்படிங்கிறது தான் ஒரு மொழியோட வாழ்க்கையே இன்னும் கொஞ்சம் நீட்டி வைக்குது. இன்றைக்கி வந்து அவன் என்ன பழி வாங்கிட்டான், அவன் என்ன பலி வாங்கிட்டான் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் தெரியாமல் பழி பலியை தப்பு தப்பாக உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. என்னைக்கு இது தெரிஞ்சு ஒரே வார்த்தையாக குறுகி போய் தமிழோட ஓட்டமே நின்றுடுமோன்னு பயமாக இருக்குது. பாரதி அன்னைக்கு சொன்னார்ல, தமிழ் இனி மெல்ல சாகும்னு, அது கண் முன்னாடி நடக்குதோன்னு ஒரு பயம் இருக்குது.
சரி, அதை விட்டுருங்க, அது ஒரு தொகுப்பாளருக்கான ஒரு ஆதங்கம். இவர்கிட்ட வந்து நான் சொன்னது, நீங்கள் தமிழை அழகாக உச்சரிக்கணும், தமிழை ஒழுங்காக பேசுங்க, நிறைய படிங்கப்பா. நீங்கள் படிக்க படிக்க தான் வந்து நிறைய பேரை பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் தெரிய வரும். அப்போ நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எதை பற்றி வேணும்னாலும் நீங்கள் பேச முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி சார் அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, சார் நான் உங்களுக்கு ஒரு உங்கள் மெயில் ஐடி கிடைக்குமா? என்னத்துக்கு அப்படி கொடுங்க சார். இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டங்களில் நடந்துட்டு தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. அதனால அவர் வந்து செதுக்குனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. அப்புறம் மெயில் ஐடி கொடுத்தாரு. திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒரு லிங்க் ஒன்று வருது. பார்த்தா இந்த பையன் வெளியே போய் பேசி ஒரு தமிழை வந்து அழகாக இருக்காங்கன்னா மணிப்பிரவாளக ஒரு ஒரு பாஷை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே அப்படியே அழகாக வந்து ஒரு அருவி ஓடுற மாதிரி, நதி ஓடுற மாதிரி ஒரு எப்படி இருக்கும் அது பார்க்க, அப்படியே அந்த ஓசை கேட்டுட்டு இருக்கலாம்ல, அது மாதிரி ஒரு நடை. அப்படி ஒரு நடையில் தமிழ் அழகாக பேசி எனக்கு அனுப்புகிறாரு. சார் இதை கேட்டுட்டு எனக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போது நான் வந்து அந்த இடத்துல என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த பையன் ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அதற்கான முயற்சியில் எடுத்து வச்சுட்டாரு. எனக்கு அதுதான் எனக்கு இப்போ கூட அதை நினைக்கும் போது இருக்குது. அந்த அந்த முயற்சியை வந்து தன்னை நம்ம யோ எவ்வளோ விஷயங்கள் யோசிக்கிறோங்க, எவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்யணும்னு, ஏய் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பெரியப்பா போய் பார்த்து இன்னைக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம். திரும்பி ஒரு வாரம் கழிச்சு ரொம்ப நாள் ஆச்சு பெரியப்பா போய் பார்த்து இதே நினைப்போம். ஆனால் நம்ம போய் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்தோன்னா பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த பையன் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு, அதை அனுப்பிட்டு நான் இது ரூமுக்கு வந்து சார் உங்களை பார்க்கணும், அதில் ஏதாவது திருத்தம் இருக்கா, சரி இதெல்லாம் கொஞ்சம் திருத்திக்கோங்க, இது பண்ணிக்கோங்க, மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பி இன்னொரு லிங்க் ஒன்று வருது. ஸோ அப்படி தொடர்ச்சியாக தன்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் நகர்த்தணும் நகர்த்தணும்னு போயிட்டே இருக்கார். அப்புறம் ஒரு இடத்துல வந்து எஃப்எம்மில் ஜாயின் பண்ணுறாரு. நானே எனக்கு தெரிஞ்சு, நானே அப்படின்னு இல்லை, நான் என்ன பண்ணேன்னா எனக்கு தெரிஞ்சு சன் டிவிலேயே அங்கே நிறைய நேரத்தில் கூட்டிகிட்டு போய் சூரியன் எஃப்எம்மில் அறிமுகப்படுத்தி இந்த மாதிரி வாய்ஸ் டெஸ்ட் பண்ணுங்கள், உபயோகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கே நண்பர்கள்கிட்டலாம் பேசியிருக்கேன். அது அவருக்கும் சதீஷ்க்கும் தெரியும். ஏதோ ஒரு சில தடங்கள் நல்லா அங்கே வந்து அது நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தது. திடீர்னு வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அப்போ வந்துட்டேன். சார் இது மாதிரி எனக்கு இன்னொரு எஃப்எம்மில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, நான் அங்கே போகிறேன். ஹே சூப்பர்யா, நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது கிடச்சிருக்கு, நல்லா பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் இது பண்ணுறோம். அப்புறம் திடீர்னு இன்னொரு கால் ஒன்று வருது சதீஷ்கிட்டேருந்து. சார் எனக்கு சூரியன் எஃப்எம்லேருந்து பேசினாங்க சார், அன்றைக்கி பேசணும்ல அருண் சார், அவர் மீட் பண்ணார், நான் சூரியன் எஃப்எம்ல இப்போ ஆர்ஜேவாக ஜாயின் பண்ண போகிறேன், என்னை இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா எங்கே ஆரம்பித்தது, எந்த இடத்துல போய் நின்றுச்சு நின்று இருக்கு. அவர் வந்து நாலாவது மாடியில் வேற ஒரு பகுதியில் ப்ளே அவுட்டில் இருக்கார். அதே இடத்துல தான் நாலாவது மாடியில் சூரியன் எஃப்எம் இருக்குது. ஆனால் அங்கேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு பெரிய சுற்று, எவ்வளவு நாள், ஆனால் அதுக்கு பின்னாடியான உழைப்பு எங்கே இருக்குது? அந்த உழைப்பை நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நாமளும் இன்னொரு சதீஷ். ஆனால் செய்கிறோமான்னு தெரியல எனக்கு. அது அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள், சார் எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சரி ஓகே பேசலாம். பேசுனதெல்லாம் அப்புறம், சார் எனக்கு உங்கள் ஃபோட்டோ ஒன்று வேணும். என்னப்பா பண்ண போகிறீங்க? இது மாதிரி நான் ஒன்று புத்தகம் ஒன்று வெளியிட போகிறேன் சார். என்ன புத்தகம்? மனித மனங்களை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தித்த நபர்கள்லாம் சார், அதில் யாரெல்லாம் வித்தியாசமாக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து ரொம்ப மக்களுக்கு இன்னும் போய் தெரியாமல் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு முயற்சியில் இருக்கோம். இதை யார் செய்யணும்? பெரிய பெரிய ஊடகங்கள் வந்து இவங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் அடையாளப்படுத்தி காமிக்கணும். பெரிய பெரிய பத்திரிகைகள் அவங்கள வந்து இவங்களை பற்றியெல்லாம் எழுதணும். இதில் இருக்க இந்த ஐம்பது பேரை பற்றியோ இல்லை நூறு பேரை பற்றியோ செய்ய வேண்டிய கடமை தவறிய எத்தனையோ ஊடகங்கள் இருக்காங்க. அவங்க இன்னமும் கிசு கிசு எழுதிக்கிட்டு அவங்க கமர்ஷியல் ரீதியாக வர்த்தக ரீதியாக என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிட்ருக்காங்க. இப்படி கொஞ்சம் கூட யோசிக்காமல் புழைக்க தெரியாத பையனா இவங்க எல்லாரை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னா தயவு செஞ்சு எழுச்சி நின்று ஒரு தடவை இந்த பையனுக்கு கை தட்டிடுங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய காரியம். பெரிய பெரிய ஆளுமைகளும் பெரிய பெரிய மனிதர்களும் செய்ய மறந்த ஒரு விஷயத்தை தனி ஒரு மனிதனாக அவர் இதை செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இது ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி நன்றி நன்றி. இப்போ இந்த புத்தகம் வந்துருச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தகம் சதீஷோட அடையாளம் இல்லை. இது அவருடைய வாழ்க்கை பயணத்தில் இன்னொரு அச்சீவ்மெண்ட், அவ்வளோதான். இன்னும் இந்த ஆறு வேகமாக ரொம்ப தூரம் ஓடப்போகுது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இது எல்லாம் அவரோட, நமக்கு இது படிக்கும்போதில் இதில் தமிழில் இருக்கக்கூடிய இந்த அந்த மொழி பிரவாகமே அழகாக இருக்குது, அந்த நடை நல்லா இருக்குது, சொல்ல வந்த விஷயத்தை வந்து சொல்கிறது நல்லா இருக்குது. ஒரு சில இடத்த இடங்களில் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கும், ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப அது பாரம் அதிகமாக நம்ம யோசிக்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இதுலேருந்து சரியானவங்க கைக்கு போச்சுன்னா பத்து பதினஞ்சு சினிமா செய்யலாம். அவ்வளோ கதைகள், அவ்வளோ கதாபாத்திரங்கள் உண்மையாக இருக்குது. இந்தாங்க ஒரு கையேடு அப்படிங்கிற மாதிரி அழகாக ஒன்று போட்டு கொடுத்துருக்காரு. அது சரியான நபர்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முயற்சி பண்ணணும். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சதீஷ் வந்து இப்படி இருக்கிறதுக்கு ஆச்சரியமே இல்லை. ஏன்னா விக்ரமன் சார் படம் பார்த்துருப்பீங்க, அவங்க அம்மா கிட்டேயும் சகோதரிக்கிட்டையும் பேசும்போது எனக்கு அப்படி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவான எல்லாருமே வந்து, அதாவது எனக்கு என்ன ஏன்பா இப்படி திடீர்னு முந்தி டிவியில் பார்க்கும்போது ஒல்லியாக இருந்தியா கண்ணு அப்படின்னாங்க. ஆமாம்மா, இப்போ ஏன் கண்ணு கொஞ்சம் இல்லைம்மா கொஞ்சம் முதுகு வலி, அதனால் அப்படியா கண்ணு உடம்பு பார்த்துக்க. அவங்க ஒவ்வொரு வார்த்தையிலையும் அவ்வளோ கண்ணு கண்ணு வைக்கிறது அப்படின்னா அவங்க தான் போல இருக்கு, அவ்வளோ கண்ணு வச்சு பேசியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போது அதெல்லாம் அனுபவிக்கும் போது இந்த இந்த பையன் வளர்ந்த சூழல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு அழகான ஒரு சூழலில் தான் வளர்ந்துருக்காங்க. அவங்க அம்மாவுக்கும் அதில் வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவங்களுக்கு ஒரு சின்ன நன்றி செலுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னென்னா, இன்னைக்கு மனித மனங்களை கொண்டாடுவோம்னு நம்மளை கொண்டாடுறாரு, ஆனால் அந்த பையனை நாம் கொண்டாடணும் உண்மையிலேயே. சதீஷை இன்னும் பல வருடங்களுக்கு இதே மாதிரி அவர் எழுதணும். அந்த கொண்டாட்டம் இருக்குது, சின்னதாக ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சதீஷை நமக்கு கொடுத்த அவங்க தாயார் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் மேடைக்கு வாங்கம்மா.
லதாம்மா இந்தாங்க சதீஷ், நீங்களே இதை பண்ணுங்க அம்மா. நன்றி, நன்றிம்மா, நன்றி, ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்னைக்கு சதீஷ் இல்லை, நம்ம கையில் இந்த புத்தகம் இல்லை. இது ஒரு சுயநலத்தோடு சொல்லணும் அப்படின்னா அவங்களால தான் இன்றைக்கி நானும் இந்த புத்தகத்தில் இருக்கேன், உங்கள் உங்கள் மத்தியில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாகவே இருக்குது. நான் நிறைய பேட்டிகள்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள்லாம் தொலைக்காட்சிகளில் பார்த்துருப்பீங்க. பிரபலமான எல்லா நடிகர்கள், இயக்குனர்கள், அதுக்கப்புறம் மற்ற தொழில்துறை சார்ந்தவர்கள் எல்லாருமே பேட்டி எடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த நேரத்தில் அந்த என்னுடைய பயணத்துக்கு ஒரு சின்ன ஒரு அடையாளமாக ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சதீஷை பேட்டி எடுக்கணும்னு விரும்புகிறேன், உங்களோட ஒப்புதலோட. சரிங்களா?
ஒரு சர்ப்ரைஸான இன்டர்வியூ செஷன்.
இந்தாங்க சதீஷ், வாங்க வாங்க வாங்க.
நன்றிங்க சார்.
எப்படிப்பா இது முடிஞ்சது?
சார் இன்னுமே அந்த வாத்தியாரை பார்க்குற அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு இருக்குது. நான் அன்னைக்கு புக்கு கொடுக்கும்போது கூட சார் கரெக்டாக எழுதியிருக்குன்னா இல்லையா அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், திட்டுற மாதிரி இருந்தாலும் தனியாக வந்து திட்டிருங்க அப்படின்னு நான் சொன்னேன். நன்றி உரையில் இது நான் சொல்லணுன்ட்டு இருந்தேன் சார், ஏற்புரையில் சொல்லணுன்ட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மெகாலயா போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய சிநேகிதி லிடியா சொன்னாங்க, அவங்களுக்கு இந்த டைமில் நம்ம எல்லாரும் சேர்ந்து கை தட்டணும்னு நினைக்கிறேன். அப்படி ஆரம்பித்த ஒரு பயணம் சார். அதுக்கப்புறம் இந்த புத்தகம் எழுதணும் அப்படின்னு உடனே நான் டக்குன்னு யோசனை பண்ண விஷயம் மண்டக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும் சார். அது என்னன்னே தெரியல எனக்கு. புத்தகம் வந்து இப்படி இந்த சைஸில் தான் இருக்கணும், இங்கே வந்து ஓவியம் இருக்கணும், இங்கே வந்து கதை இருக்கணும், ஓவியத்துக்கு பின்னாடி டிசைன் இருக்கணும், இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய டிசைனர், என்னுடைய ஓவியர் எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அண்ணா மதுரையில் தமிழ் ஆசிரியராக இருக்கார்.
ம் இருங்க, நன்றி உரைக்கு நீங்கள் போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தில் இவங்கெல்லாம் இருக்கணும்னு எப்படி நீங்கள் தேர்வு பண்ணீங்க?
சார் இதுக்கெல்லாமே காரணம் பிள்ளையார் சொல்லி போட்டது முதல்ல கலைக்கோன் அண்ணா. அவர் தான் எனக்கு நிறைய சமூக மக்களை அறிமுகப்படுத்தினாங்க.
ம்
ஒரு மக்களை எனக்கு அறிமுகப்படுத்துனாங்கன்னா நான் அவங்க கூட போவேன், ட்ராவல் பண்ணுவேன், பேசுவேன், பழகுவேன். அப்படி நான் ரொம்ப மாசமாக ட்ராவல் பண்ணி பழகி பழைய எஃப்எம்ல ஒரு அஞ்சு வருஷமாக இருந்து அவங்க செயல்பாடுகள்லாம் பார்த்து என்னுடைய எஃப்எம்ல நைட் இரவு நிகழ்ச்சியில் பேசி இவங்களை பற்றி நான் பேசணும், என் எளிய மக்களை பற்றி பேசாமல் வேற யார் பேச போகிறா,
நான் தான் கேள்வி கேட்க நினச்சேன், அவர் என்ன கேள்வி கேட்குறாரு. சொல்லுங்க.
அப்படி பண்ணதாங்க சார். எனக்கு அதில் ஆனந்த் ஆகட்டும், மனோ ஆகட்டும், அதுக்கப்புறம் பெட்ரிஷியா, இன்னும் நிறைய பேர், சபரிதா, யுகேஷ் பாபு.
இதில் எங்கேருந்து இந்த கடல் வந்தது?
சார் இதில் கடல் அப்படிங்கிறது ம். ஆக்சுவலா அ ஒரு ரெண்டு, மூணு நபர்களுக்காக டிராவல் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு கார்த்தி ஒரு வாட்டி அ ஈரோட்லேருந்து வேலூர் வரும்போது, "அண்ணே" அப்படின்னாப்புல.
ஆ.
அ சொல்லு கார்த்தி அப்படின்னோனே, "சின்ன சின்ன பாட்டில் எடுக்க போறியா?" அப்படின்னா. அ ஆமா அப்படின்னோனே, "அண்ணே புக்கில இருக்கிற எல்லாத்துக்குமே பண்ணிடலாமே அண்ணே" அப்படின்னு சொன்னாப்புல. நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு உடனே அவர் தான் அந்த ஐடியா குடுத்தாப்புல. அப்ப அவர் ஸ்ரீலங்கா போயிட்டு இருந்தாப்புல. அங்க போயுமே எனக்கு கூகுள் மேப் அவரு தான்.
ஓ,
<laughs> ஆ ஆனா அது ரொம்ப கஷ்டப்பட்டேங்க சார். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்து எழுநூறு கிலோமீட்டருக்கு மேல போய் ஸ்கூட்டில, அந்த ஸ்கூட்டியோட பேர் வந்து சுஜி.
எவ்வளோ செலவாச்சு அதுக்கெல்லாம்?
அ சார் அம்மா இருக்காங்க சார். <laughs> அ ச இல்ல நான் சொல்லி இல்ல நான் சொல்லிக்கலாம் சார்.
சரி, ஓகே, அது சாய்ஸில் விட்டுருங்க.
இதில என்ன சார் இருக்கு? அம்மா தானே. அ பிஎஃப் பணம் எடுத்துட்டேன் சார் நானு.
ம் நான் நான் அதெல்லாம் கேட்கலப்பா.
<laughs>
நான் வந்து உங்கள் பயணத்துக்கு என்ன செலவாச்சு?
இல்ல அது எல்லாமே சேர்த்து தான் சார். அதிலிருந்து எடுத்து பண்ணி, அப்புறம் நெறைய பேர் ஸ்பான்சர் பண்ணி, ஆ
நேற்று வந்து என் என்கிட்ட வந்து சார் தயவு செஞ்சு சொல்லிட்டாதீங்கன்னு சொல்லிட்டு இது என்ன வாய், இதான் ஆர்ஜே வாய் நினைக்கிறேன்.
<laughs>
சொல்லுங்க,
ஆ கடையில போய் வாங்கி குடுக்கணுன்ட்டு எனக்கு தோணலைங்க சார். அதனால ஒவ்வொரு கடலுக்கும் போய் தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்தம் இருபத்தி ரெண்டு கடலுக்கு போய் தண்ணி, மண் எடுத்து, அது குட்டி குட்டி பாட்டில்ஸ்ல ஒரு கூட மாரி செஞ்சு, அ அவங்க கையில அது குடுக்கும்போது
இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
லூசுத்தனமா தோன்றதுதாங்க சார். நான் ஆர்ஜேவே ஆனேன்.
அதாங்க ஜெயிக்கும். அதாவது நான் எப்படி வேறுபட்டிருக்கேன், தன் நான் எப்படி தினமும் என்னை வந்து இன்றைக்கி நான் ஒரு வார்த்தை பேசிடுறேன் அப்படின்னா நாளைக்கு பேசும்போது இன்றைக்கி பேசின வார்த்தைகள் இல்லாமல் நான் எப்படி வேறுபட்டிருக்கேன் அப்படிங்கிறதுல தான் என்னுடைய அந்த லூசத்தனம் அப்படிங்கிறதுல அந்த ஒரு கிரேசினஸ் வந்து அட் டைம்ஸ் க்ரியேட்டிவாக நல்ல ஒரு இதை கருத்தாக மாறும். இன்றைக்கி நீங்கள் செஞ்சுருக்கிறது வந்து நாம் எத்தனையோ பேர் கடலுக்கு போயிருக்கோம், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒன்று சேகரித்து இது மாதிரி ஒரு செயலாக நிகழ்த்தணும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தோணியிருக்கு? எனக்கு தெரிஞ்சு அது தோணலை. சதீஷ், நன்றி சதீஷ்.
நன்றிங்க சார். இதுதாங்க சார்.
இதுன்னு சொல்லுங்கப்பா, இங்கே பாருங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆ.
இது
ஆ மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கடலுக்கும் போயிருக்கேன். என்னுடைய வண்டி பேரு சுஜி. முன்னாடி எல்லாமே கொஞ்சம் உடைஞ்சிருப்பா. ஆ அ கடலுக்கு போய் தண்ணி, மண் எடுத்து இந்த மாரி பாட்டில்ஸ்ல ஒரு இருபத்தி ரெண்டு பாட்டில்ஸ் குடுத்துருக்கேன். ஆ நம்ம புத்தகத்தில இருக்கிற நபர்கள் வந்திருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு இத வாங்கிக்கங்க. உங்களுக்காக தான் இந்த கடலை தேடி கிஃப்ட்டும், புத்தகமும். நீங்க இல்லாம இது இல்ல. ஆ இதுக்கு நெறைய பேரு உதவுனாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு தீபா அவர்கள். இந்த டிராவல் பத்தி பேசும்போது கடல்லாம் யாருக்கிட்டயும் கேட்கலைங்க சார்.
ஆ
அ தீபா இந்த மாரி பண்ணிட்டு இருக்கேன் தீபா. என்னுடைய ஃபேன் அவங்க. அப்படின்னோனே, "அப்படியா சதீஷ், ஓகே ஃபோன வைங்க" அப்படின்னு டக்குன்னு இருபதாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க.
ஆ
குஜராத்லேருந்து கார்த்தி அவர் தான் எல்லாமே பார்த்துப்பார். என்னுடைய செக்யூரிட்டி அவர் தான்.
ஆ
அ அவர் எல்லாம் பார்த்து ஆர்டர் பண்ணாப்ல.
எங்கேருந்தோ குஜராத் முதலீடு இருக்கு.
<laughs> அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாங்க சார், சரி எனக்கு இதில பயங்கர சண்டை போடுவேன். எனக்கு புடிச்ச மாரி வரலைன்னா அத விடவே மாட்டேன் சார் அது.
ஆ
அ பனை ஓலையில தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு இது. அதுக்கப்புறம் பனை ஓலையில கையில காசு இல்ல. அதுக்கும் காசு இல்ல சார். ஒரு பதிமூணாயிரம் ஆயிடுச்சு.
ஆ
அ ச. பாலமுருகன் தோழர் எழுதின அ அவர் வந்து சோழகர் தொட்டி அப்படின்ட்டு நாவல் எழுதியிருக்காரு.
ஆமாம்.
அ அவருடைய அக்கா வந்து இனியிரவு நிகழ்ச்சி நைட்டு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அப்புறம் அந்த அக்கா கிட்டயே, அக்கா ஆமாக்கா இந்த மாரி பண்ணிட்டேன். கூட வாங்குறதுக்கு என்ன பண்றது தெரியலக்கா. அப்படியா சேர்றா அப்படின்னு வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில வந்து பதிமூணாயிரம் குடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பனை ஓலை ரொம்ப ஸ்பெஷல் சார். இது வந்து அந்த பயபுள்ள வந்து இதுல போடுறேன்னா, அ அட்டையில போடுறேன்னா.
ஆ
<laughs> யாருன்னா? ஆனால் அவரு வரல. அது அங்கே வாயா.
வாங்க வாங்க சகோதரா வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடலூர் கடலை தேடி, காரைக்கால் கடலை தேடி அப்படின்னு கையில் வச்சிருக்கிறது மெரினா கடலை தேடி. அங்கே கடலில் என்ன இருக்குன்னு தெரியும்.
இந்த மாதிரி பண ஓலையில் வேணும்னு சொல்லியிருந்தாங்க சார்.
ஆ
நிறைய திட்டு வாங்கிட்டாப்புல என்கிட்ட. இது வரைக்குமே இப்போ வரைக்குமே திட்டு வாங்கிட்டு தான் இருந்தாப்புல.
ஓ ஆ
அப்புறம் பனை பார்த்தசாரதின்ட்டு வேலூர் விதை திருவிழா நடக்குது. அங்கே போகும்போது பார்த்தசாரதி அவங்க தான் இந்த இது போட்டிருக்காங்க சார். அந்த பனை ஓலை சார்ந்து எல்லாமே போட்டிருக்காங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஒரு ஐடியில் வேலை செஞ்ச ஒரு பையன் அதெல்லாம் வேண்டாம், கார்பரேட்டுக்கு நான் வேலை செய்ய மாட்டேன், பனை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் விட்டுட்டு அவரும் ஒரு ப பன்னெண்டாயிரம் ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருங்க சார். ஒரு ஆயிரத்தி முந்நூறு இது.
ஓகே
ஸோ இந்த மாதிரி தான் எல்லா ப்ராசஸும் நடந்துச்சுங்க சார் இது.
ஓகே கொடுங்க. இது மாதிரி நமக்கு அவுட் ஆஃப் the box அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நமக்கு வந்து திடீர்னு யாருக்கும் தோணாத ஒரு விஷயம் தோணுது அப்படின்னு சொல்லும்போது செஞ்சிருங்க. செஞ்சிட்டா நானும் ஒரு சதீஷ் அப்படின்னு நம்ம கர்வப்பட்டு சொல்லிக்கலாம். ஏன்னா இது மாதிரி நம்ம நிறைய நேரங்களில் நம்மளை நாமளே தடுத்துக்கிறோம். நன்றி சதீஷ், நன்றி நன்றி கார்த்திக்.
நன்றிங்க சார்.
ஏன்னா நிறைய நேரங்களில் நாம் வந்து அதை செய்யறதுக்கு தவறுறோம். இப்போ கூட நான் ஏன் பேசினேன் அப்படின்னா, நேற்று வந்து வந்து சேர்ந்ததுக்கப்புறம் என்னை வந்து சந்திச்சார். சந்திக்கும் போது என்ன பேச போகிறோன்னு தெரியல சார், பயமாக இருக்குது அப்படின்னாரு. எனக்கு முக்கியமான விஷயங்கள் விடுபட்டு போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து அவர் வாயாலே உங்ககிட்ட சொல்லணும், சொல்ல வைக்கணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணேன். அப்போ பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு இருந்தார். சார் இந்த புத்தகம் வந்து எத்தனை பேர் இது என்னப்பா இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய எல்லாமே பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற வர்த்தகம் என்ன அப்படின்லாம் பேசும்போது, சார் அப்படி ஒன்றும் இல்லை சார், நான் என்ன பண்ணுவேன்னா இந்த புத்தகம் இல்லைன்னா போய் எல்லா நானே பயணப்பட்டு எல்லா அரசு பள்ளிக்கூடங்களையும் போய் கொடுத்துருவேன் சார். அந்த நூலகத்தில் என்னோடய புத்தகம் இருக்கட்டும், பத்து பேர்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ண போகிறேன் இப்போது, என்னால் முடிஞ்சது ஒரு பத்து புத்தகத்துக்கான பணத்தை நான் சதீஷ்க்கு அனுப்பி அவர் எந்த அரசு பள்ளிக்கூடங்களுக்கு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு நான் செய்ய போகிறேன். கொடுத்துருங்க, ஓகேவா?
Okay sir.
என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அப்படின்னு சொல்லலாம் நான். ஏன்னா நீங்கள் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் சதீஷ். இதுக்கு அடுத்த கட்டம் அப்படிங்கிறது உங்களோட நீங்கள் உங்களோட தனிப்பட்ட மனிதனாக நீங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எழுத்தும் இந்த ஒரு புத்தகமும் இல்லை, இதை தாண்டி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. அந்த ஒரு பயணத்தில் திரும்பி இந்த நொடி இதே போல் ஒரு நிகழ்வில் நான் இருப்பேனா, நாம் எல்லோரும் ஒன்றா இருப்போமா அப்படிங்கிறது எனக்கு அது சரியாக தெரியாததுனால இருக்கிற நேரத்தில் நான் இதை செய்கிறேன். உங்கள் நம்பர் மட்டும் சொல்லுங்களேன்.
Sir nine five
ஆமாம், சத்தமாக அவர் சொல்கிறாரு, யாராவது அனுப்பாதுன்னு கூட நோட் பண்ணிட்டு இருப்பார். Nine five
seven eight seven
seven eight seven four eight seven five six.
four eight seven five six.
இது வற்புறுத்தல் இல்லைங்க, இது நான் நான் செய்கிறது. இது என்னுடைய சகோதரன், என்னுடைய பையனாக இருந்தால் நான் இப்படி தான் பண்ணுவேன். நான் அப்படி தான் பார்த்து அங்கே சன்னில் இதுவும் செஞ்சுருக்கோம். ஏன்னா அங்கே யாருமே வந்து இங்கே வேலை செய்கிறவங்க அப்படிங்கிறது நான் நான் ச நினச்சது கிடையாது. அப்படியே பையன் மாதிரி இந்த வயசில் இருக்க பசங்க என் பையன் மாதிரி, இந்த மாதிரி இருக்க வயசில் இருக்கவங்க என் சகோதர சகோதரி மாதிரி இப்படி தான் நினச்சே பழகிட்டதுனால அது அப்படியே சுகமாயிடுச்சு.
நன்றி.
நன்றிங்க சார். அவ்வளோதானங்க சார்?
போருமா? இன்னும் வேணுமா?
இல்லை, போதுங்க சார்.
ஓகே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். Thanks Sindhuja. இப்போ ஆக்சுவலாக இந்த மனித மனங்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூட்டிஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு சென்டென்ஸ். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக வேணாலும் இருக்கலாம், எந்த நம்பிக்கையாக இருக்கலாம், இல்லை இறை நம்பிக்கையே இல்லாதவங்களாக கூட இருக்கலாம். என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஆலோசனை, சஜஷன், தினமும் காலையில் எழுந்ததும் கண்ணை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பத்து தடவையாக உண்மையாக, ஆனால் மனசுக்கு உண்மையாக மனித மனங்களை கொண்டாடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பயிற்சி எடுத்தீங்கனாலே நம்ம சுற்றி இருக்க மனுஷங்களை நாம் வந்து நிஜமாகவே கொண்டாட ஆரம்பிச்சிடுவோம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இதில் இருக்க எல்லோருக்கும் என் உளமார்ந்த பாராட்டுகள். இங்கே என்னை கூப்பிட்ட சதீஷ்க்கும் இங்கே இருக்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.